அனைவருக்கும் வணக்கம். ITI Guruji fitter first year கேள்வி பதில் Cutting Tools Part 2. முதல் 11வது கேள்வி, டபுள் கட் ஃபைலை கொண்டு ஃபைலிங் செய்வது இதனை டி ஆப்ஷன் ஸ்டீல். அடுத்த கேள்வி, ஒரு செகண்ட் கட் ஃபைலின் வகையானது பதில் பி ஆப்ஷன் கிரேடு. கிரேடு என்பதை குறிக்கிறது. அடுத்த கேள்வி, பொதுவாக வடிவமைக்கப்பட்டிருக்கும் பிளாட் சிசிலின் பாடி தோற்றமானது பதில் டி ஆப்ஷன் எங்கோணம், 8 பட்டை வடிவம் அல்லது 6 பட்டையில் இருக்கும். அடுத்த கேள்வி, கீவைகளை செதுக்க பயன்படும் சிசிலானது பதில் ஏ ஆப்ஷன் கேப் சிசில் அல்லது கிராஸ்கட் சிசில், ரெண்டு பேர் இருக்குது அதுக்கு. அடுத்த கேள்வி, மெட்டல் நாக்கிங்கை நீக்குவது இவ்வாறு எப்படி நீக்கிறது? அதில் இருக்கிற பிசுறுகளை டி ஆப்ஷன் கிரைண்டிங். கிரைண்டிங் செய்து அந்த பிசுறுகளை, சைடில் உள்ள பிசுறுகளை நீக்கலாம். அடுத்த கேள்வி, ஒரு ஃப்ளாட் பேஸ்டட் ஃபைலானது இதன் இரண்டு பக்கங்களிலும் பெற்றிருப்பது option C double cut teeth. Double cut வெட்டியிருப்பாங்க ரெண்டு ஃபேஸ் பக்கத்துலேயும். அடுத்த கேள்வி, ஹாக்ஸா பிளேடின் நீளம் அளவிடப்படுவது எப்படி? எதிலிருந்து இது வரைக்கும் அந்த நீளம்? பதில் பி ஆப்ஷன், ஒரு பக்க பின்துளையின் மையத்திலிருந்து மறுபக்க பின்துளையின் மையம் வரை. அடுத்த கேள்வி, பழைய பிளேடை கொண்டு அறுத்து முடிக்கப்படாத பிளவினுள் புதிய ஆக்ஸா பிளேடை பயன்படுத்தக்கூடாது, ஏனெனில் பதில் ஏ ஆப்ஷன், பிளவின் இடைவெளி பிளேடின் நகர்வுக்கு போதுமானதாக அமைவதில்லை, குறுகலாக இருக்கும். சேஃப் எட்ஜ் ஃபைலின் பயனானது எதுக்கு பயன்படும்? சேஃப் எட்ஜ் ஃபைல் ஒரு பக்கம் டீத் இருக்காது, அந்த எட்ஜில் ஒரு எட்ஜு டீத் இருக்காது. பதில் அடுத்துள்ள பக்கத்தை பாதுகாத்தல்.
அடுத்த கேள்வி, ஃபைல் கார்டு இன் பயனானது. ஃபைல் கார்டு எதுக்கு யூஸ் பண்ணுறோம்? பதில் பி ஆப்ஷன், ஃபைல் டீத்தை சுத்தம் செய்தல். ஏதாவது பிசுறுகள் மாட்டியிருந்தால் அதை எடுக்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள். ITI Guruji. Please share, subscribe and comment.